அதாவது இதுக்கெல்லாம் டெஃபினட்டா என் மேல அடி விழுந்திருக்கும்னு நினைக்கிற இடத்துல அவர் அன்பு காட்டும் போதுதான். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்கள், இன்னைக்கு நாம ஆண்டவர் சமூகத்துல இருக்கிறோம்னா ரீசன் அது ஒண்ணுதான். ஆண்டவர் நமக்கு பாராட்டுகிற அன்பு நம்மளால தாங்க முடியாது. நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறையான்னு கேட்டு பேதுரு அழ வச்சாரா இல்லையா? ஹல்லேலூயா. நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறியான்னு கேட்டு ஒருத்தனை அழ வச்சுட்டார். ஏன்னா இந்த அதிகாரம் நாம எடுத்ததல்ல, அவர் கொடுத்தது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களும் அத்தனை பேர்களும் அவருக்கு பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்தார். எவ்வளவு நல்ல தேவனை ஆராதிக்கிறோம்.